ஸ்டாலின் வீட்டில் அழகிரி ஐந்து ஆண்டுகளுக்கு பின் அரசியல் மாற்றம். முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் முன்னாள் மத்திய அமைச்சர் அழகிரியும் சந்தித்து பேசினர் என அமைச்சர் udhayanidhi stalin தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலினின் தாயார் தயாளு அம்மாளின் தொன்னூற்று ஓராவது பிறந்த நாள் கொண்டாடப்படும் நிலையில் கருணாநிதி குடும்பத்தின் மொத்த உறவுகளும் கோபாலபுரம் இல்லத்தில் சங்கமமாக்கின. தனது மகன்கள் மு க அழகிரி, மு க ஸ்டாலின் இடையே ஆன மனக்கசப்பு அவருக்கு மிகுந்த வருத்தத்தை கொடுத்திருக்கிறது என்று கூட சொல்லலாம். கருணாநிதி இறந்தபோது கூட அண்ணனும் தம்பியும் ஒருவருக்கு ஒருவர் சரியாக முகம் கொடுத்து கூட பேசிக் கொள்ளவில்லை. இது தயாளு அம்மாளை வெகுவாக கவலை கொள்ள வைத்தது. மு க அழகிரியும் சரி, மு க ஸ்டாலினும் சரி, தயாளு அம்மாள் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருப்பவர்கள். எனவே தனது தாயாரின் பிறந்த நாளை ஒட்டி முதல்வர் ஸ்டாலினும் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரியும் கோபாலபுரம் இல்லத்திற்கு வந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. அண்ணா அறிவாலயத்தில் ஒரு நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு முதல்வர் ஸ்டாலின் நேராக கோபாலபுரத்திற்கு சென்றார். அவரை அங்கிருந்தவர்கள் வரவேற்று உள்ளே அழைத்து சென்றனர். அடுத்த பத்தாவது நிமிடத்தில் முன்னாள் அமைச்சர் மு க அழகிரி தனது மனைவி காந்திமதியுடன் கோபாலபுரம் இல்லத்திற்கு வந்ததால் விழாவில் பரபரப்பு ஏற்பட்டது. துர்கா ஸ்டாலின் ஆழ்வார்பேட்டை இல்லத்திலிருந்து புறப்பட்டு வந்தார். இந்த நிலையில் வீட்டில் கேக் வாங்கப்பட்டு கொண்டாட்டங்கள் நடந்தன. அனைவரும் தயாளு அம்மாளின் காலில் விழுந்து ஆசி பெற்றனர். ஒரே நேரத்தில் ஸ்டாலினும் அழகிரியும் கோபாலபுரத்திற்கு சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. முன்னாள் முதல்வர் கருணாநிதியுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக அழகிரி கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அதன் பிறகு எத்தனையோ முறை திமுகவில் இணைய அழகிரி முயற்சித்தார். ஆனால் அப்போது பொதுச் செயலாளராக இருந்த மறைந்த க அன்பழகன் உள்ளிட்டோர் தலைவர் கருணாநிதி சொன்னது சொன்னதுதான் என கூறி அவரை கட்சியில் சேர்க்க மறுத்துவிட்டனர். இதையடுத்து மு க அழகிரி திமுக மீது பல விமர்சனங்களை முன்வைத்தார். தேர்தலில் தோல்வியுறும் என்றெல்லாம் பேசியிருந்தார். இந்த நிலையில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் மறைவின் போது மு க ஸ்டாலினும் மு க அழகிரியும் ஒன்றாக சந்தித்துக் கொண்டனர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த நிகழ்வுக்கு பிறகு இப்போதுதான் இருவரும் ஒரே நேரத்தில் சந்தித்துக் கொள்ளும் நிலை ஏற்பட்டுள்ளது. முதல்வராக ஸ்டாலின் பொறுப்பேற்ற போது கூட அழகிரிக்கு அழைப்பு விடுத்த போதிலும் அவர் மகன் துரை அழகிரியையும் மகள் கயல்விழியையும் அனுப்பி வைத்தார். ஆனால் ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்களை ட்விட்டரில் அழகிரி தெரிவித்தார். அதன் பிறகு முதல்வர் ஸ்டாலின் மதுரை செல்லும் போதெல்லாம் அழகிரி வீட்டுக்கு போவாரா என எதிர்பார்ப்புகள் எழும். ஆனால் அது நீர்த்து போய்விடும். இப்படியான சந்திப்புகளுக்கு மத்தியில் கோபாலபுரத்தில் முதல்வர் ஸ்டாலினும் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரியும் நேரில் சந்தித்துக் கொண்டனர். இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதுகுறித்து அமைச்சர் உதயநிதி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், முதல்வர் ஸ்டாலினும் முன்னாள் மத்திய அமைச்சர் அழகிரியும் சந்தித்து பேசினர். ஸ்டாலினும் அழகிரியும் எப்போது சண்டையிட்டனர், இப்போது சேர்ந்து கொள்வதற்கு என உதயநிதி கேள்வி எழுப்பினார். மேலும் திமுகவில் அழகிரி இணைவாரா என்ற கேள்விக்கு உதயநிதி தெரியவில்லை என பதிலளித்தார். இந்த சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.